சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறைவனை தேடிக் கொண்டிருக்கின்றாய். உன் கண்ணை பார்த்தாலே நன்றாக தெரிகிறது. நீ இறைவனை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நாம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் நம்மை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நல்லதும் செய்யும். எனில் இறைவன் நாம் தேட தேவையில்லை. இறைவன் நம்மை தேடி வருவார். இதை இந்த நம்மிடம் இது நான் உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உன் அன்பு என்னை வரவழைக்கச் செய்தது. என்னை பார்த்து நீ பல கேள்விகள் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். நான் உனக்கு பல வடிவில் பல பதில்களை நான் கூறிக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனாலும் நீ என் உருவத்தை பார்த்து என்னிடம் பேச வேண்டும் என்று என்னிடம் பல நாட்களாக கேட்டுக்கொண்டே தான் இருக்கின்றாய். அவ்வளவு எளிதில் காட்சி கொடுப்பதில்லை. எந்த தெய்வமாக இருந்தாலும் கலியுகத்தில் காட்சி தராது. அது எவ்வளவு பெரிய நல்லவனாக இருந்தாலும் எளிதில் காட்சி தராது. அப்படி இருந்தால் கூட நான் உன் பல ரூபத்தில் உன்னை நான் சந்தித்திருக்கிறேன், பேசியும் இருக்கிறேன். என்றாலும் முன்பு நான் தெரிவேன். நீ எங்கு நடந்தாலும் அங்கு எங்கு பார்த்தாலும் உன் கண்ணுக்கு நான் படுவேன். அதை நீ பார்த்து நிச்சயம் உணர்ந்து இருக்கலாம். சாய் என்னிடம் தான் இருக்கிறார் என்று நீ உணர்ந்திருக்கலாம். ஆனாலும் நீ என்னை என் உருவத்தில் தான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். எனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். நிச்சயம் நான் உன் கண்ணுக்கு தெரிவேன். கனவிலாவது வந்து உனக்கு நான் காட்சி தருவேன். நான் உன் வீட்டிலேயே தான் இருக்கின்றேன். உன் அன்பு என்னை இழுத்து வந்து உன் வீட்டில் அமர வைத்தது. உன்னை பார்க்கவே தான் ஷீரடியிலிருந்து வந்து உன் வீட்டிலேயே குடிபுகுந்து விட்டேன். நீ என்னை எந்த வடிவில் வைத்திருக்கின்றாயோ, உன் பூஜை அறையில் படமாகவோ எதுவாக இருந்தாலும் என்னை உற்று உன்னை பார்த்து நான் சிரிப்பேன். நிச்சயம் சிரிப்பேன். இந்த நொடியை போல் உன் பூஜையில் இருக்கும் உன் உருவத்தை பார். நிச்சயமாக நான் உனக்கு காட்சி தருவேன். ஒருவரை எனக்கு பிடித்து அவரிடம் நான் வந்துவிட்டால் அவரை விட்டு நான் என்றும் விலகுவதற்கு யோசிக்க மாட்டேன். ஏனென்றால் நான் எளிதில் யாருக்கும் அன்பு காட்டப்பட மாட்டேன். உண்மையான அன்பு இருந்தால் மட்டும்தான் இந்த சாய் காட்டப்படுவேன். உன் மனதில் உண்மையான அன்பு உள்ளது என் மேல். அதனால் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். இப்பொழுதே உன் பூஜையறைக்கு சென்று என் முகத்தை பார். நிச்சயம் காட்சி தருவேன். எனக்கு நீ, உனக்கு நான் துணையாக இருந்து உன்னை நான் வழி நடத்துகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.